ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அழகி வந்து சூர்யாவுக்கு மேக்கப் பண்ணி விடுறாங்க. சூர்யா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, இப்போ தான் சூர்யா அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சூர்யா வந்து ஃபோனில் அவர் ஃபேஸை பார்க்குறாரு. இப்படியே போனால் மகா வேற நம்மளை கிண்டல் பண்ணுவாளே, அவளுக்கு தெரியாமல் ரூம்குள்ளே போகணும்னு நினைக்கிறாங்க. மகா வந்து பார்த்துட்டு பயந்துடுறாங்க. அது பாப்பா கிடையாது, குட்டி சாத்தா ஒன்றை மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு குழந்தைகிட்ட கூட உங்களால் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க தெரியல, நீங்கள் எப்படி என்கிட்ட இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சூர்யா வந்து அழகி ரொம்ப நல்ல பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழகியை வந்து புகழ்ந்து பேசுகிறாரு. சூர்யா வந்து ஃபேஸில் இருக்க பவுடரெல்லாம் க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகாவும் க்ளீன் பண்ணுறாங்க. சூர்யாவும் மகாவும் ரொம்ப க்ளோஸ் ஆகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்டிக்காக பார்த்துக்கிறாங்க. விஜய் வந்து அழகியை வந்து ரூம்க்கு கூப்பிட்டு போகிறாங்க. விஜய் வந்து கவிதை எழுதிட்டு இருக்காரு. அனாமிகா தூங்கிட்டு இருக்காங்க. அழகி வந்து அனாமிகாவுக்கு மீசை வரைஞ்சி விடுறாங்க. அழகி வந்து ஹாலுக்கு வந்து தாத்தா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு அனாமிகா கோவமா வராங்க. என்ன வேலை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழகி அடிக்க வராங்க. மகா வந்து தடுக்கிறாங்க. குழந்தைகிட்ட இப்படிதான் நடந்துப்பியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அனாமிகா ரூமுக்கு போக சொல்றாங்க. மகாவும் அழகியும் பேசி விளையாண்டுட்டு இருக்காங்க. கோடீஸ்வரிக்கு வந்து வீடியோ கால் பண்ணி பேசுறாங்க. நீ வந்து கொஞ்சம் பார்த்துக்கோயம்மா குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ்க்கு ஐஸ்வர்யாவும் வராங்க. ரொம்ப பிகு பண்ணாதீங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.